அடைந்திருக்கக்கூடிய சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையிலான மோதல்களும் இழுத்து மூடப்பட்ட சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பும் தடை விதிக்கப்பட்ட ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய விமானங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரதிநிதிகளை துரத்தி அடித்த சவுதி அரேபிய தலைமைகளும். சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையிலான மோதல் ஏன் நடைபெறுகின்றது? ஜியோனிச தலைவர்களுக்கு எதிராக திரும்புவதற்காகத்தான் சவுதி அரேபியா ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றதா? யமன் மண்ணிலிருந்து சவுதி அரேபியாவை நாங்கள் அடித்து துரத்துவோம் என அறிவித்த யமன் ஹவுதிகளுடைய தலைவர்களும் யமனினுடைய வரலாற்று எதிரியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியாவும் முகமது அல் புகாத்தி அவர்களுடைய கருத்துக்களும். சோமாலியாவுக்குள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராக சவுதி அரேபியா களமிறங்கப் போகின்றதா? சோமாலிலாண்டுக்கு எதிராகவும் பண்ட்லாண்டுக்கு எதிராகவும் சவுதி அரேபியா தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றதா? வெனிசுவேலாவுக்கு அடுத்தபடியாக கிரீன்லாந்தையும் கியூபாவையும் கைப்பற்றுவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வரக்கூடிய டொனால்ட் ட்ரம்பும் டொனால்ட் ட்ரம்பை திசை திருப்புவதற்காக ஈரானுக்கு எதிரான தாக்குதல் திட்டங்களை முன்வைக்கப் போகும் அமெரிக்க ஜெனரல்களும். ஈரானையும் ரஷ்யாவையும் சீனாவையும் மேற்கு அரைக்கோளத்திலிருந்து முழுமையாக வெளியேற்றுவதற்கான எல்லாவிதமான வேலை திட்டங்களையும் காய் நகர்த்தல்களையும் டொனால்ட் ட்ரம்ப் திறம்பட மேற்கொண்டு வருகின்றார். ஐரோப்பாவிலிருந்தும் தென் அமெரிக்காவிலிருந்தும் அத்லாந்திக் பிரதேசத்திலிருந்தும் ஈரானையும் சீனாவையும் ரஷ்யாவையும் முழுமையாக வெளியேற்றுவதற்கான நீக்குவதற்கான எல்லாவிதமான வேலை திட்டங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். மேலும் இவை தொடர்பாக உக்ரைனுக்கான அமெரிக்க தூதர் கெலோக் இவ்வாறு தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் ஈரானையும் ரஷ்யாவையும் சீனாவையும் மேற்கு அரைக்கோளத்திலிருந்து முழுமையாக வெளியேற்றுவதற்கான வேலை திட்டங்களை மாத்திரம் மேற்கொள்ளவில்லை. இவர்களுக்கிடையிலான பிரிவினையை ஏற்படுத்தவும் இவர்களை தனித்தனியாக பிரிப்பதற்கும் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார். இந்த உலகத்திலே தீய செயல்களை செய்யக்கூடிய வடகொரியா, சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய நான்கு நாடுகளும் கடந்த காலங்களிலே ஒற்றுமையாக செயற்படவில்லை. நாங்கள் எங்களுடைய வெளியுறவுத்துறை கொள்கைகளுக்கு அமைவாக இந்த நாடுகளுக்கிடையிலான பிரிவினையை வளர்த்திருந்தோம். ஆனால் தற்போது இந்த நான்கு நாடுகளும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றார்கள். மேலும் இவர்களுடைய ஒற்றுமையானது அமெரிக்காவினுடைய மேற்குலகத்தினுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். மேலும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களுக்கும் இவர்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருக்கின்றார்கள். இதனாலேயே டொனால்ட் ட்ரம்ப் தற்போது வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை எடுத்து வருகின்றார். மேற்கு அரைக்கோளத்திலிருந்து இவர்களை முழுமையாக வெளியேற்றுவது மாத்திரமல்லாமல் இவர்களை தனித்தனியாக பிரிப்பதற்கான வேலை திட்டங்களையும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் மேற்கொண்டு வருகின்றது என உக்ரைனுக்கான அமெரிக்க தூதர் கெலோக் தெரிவித்துள்ளார்.
அடுத்து வெனிசுவேலாவிலே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கொள்ளையடிப்பதற்கான எல்லாவிதமான வேலை திட்டங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். வெனிசுவேலாவுக்குள்ளே நேரடியாக களமிறங்கி எண்ணெய் தளங்களை கைப்பற்றுவதற்கான திட்டங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் வகுத்துள்ளார். மேலும் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வெனிசுவேலாவுக்குள்ளே அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் களமிறங்கியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளுக்கு பின்பு வெனிசுவேலாவிலே அமெரிக்காவினுடைய தூதரகம் முழுமையாக இழுத்து மூடப்பட்டது. மேலும் தற்போது வெனிசுவேலாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தினை பார்வையிடுவதற்காகவும் அமெரிக்க தூதரகத்தை மீண்டும் செயற்படுத்துவதற்காகவுமே அமெரிக்க அதிகாரிகள் இவ்வாறு வெனிசுவேலாவுக்குள்ளே களமிறங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று வெனிசுவேலாவின் எண்ணெய் நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்கிவிட்டு வெனிசுவேலாவினுடைய எண்ணெய் நிறுவனங்களிடமிருந்து அனைத்து எண்ணெய்களையும் அமெரிக்கா பெற்றுக் கொள்வதற்கான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றது. அதாவது இந்த தடை நீக்கத்தின் மூலமாக வெனிசுவேலாவுக்கு எண்ணெயை சீனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ ஈரானுக்கோ விற்பனை செய்ய முடியாது. ஆனால் இந்த எண்ணெய்களை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்ய முடியும். மேலும் அமெரிக்காவின் மூலமாகவே சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் தேவையான எண்ணெய்கள் வழங்கப்படும். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து லாபங்களையும் அமெரிக்காவே பெற்றுக்கொள்ளும். இதற்காகவே தற்போது டொனால்ட் ட்ரம்ப் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார். அதே நேரம் வெனிசுவேலாவினுடைய இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிகஸும் அமெரிக்காவினுடைய நிபந்தனைகளை இன்னும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் வெனிசுவேலாவுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றன. இருப்பினும் இப்படியான நிலைமையிலேயே அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையில் வெனிசுவேலா தொடர்பான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதாவது இதற்கு பிறகு காங்கிரசினுடைய அனுமதியை பெற்றுக் கொள்ளாமல் டொனால்ட் ட்ரம்பினால் வெனிசுவேலா மீதான எந்தவிதமான இராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாது என்கின்ற தீர்மானம் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையிலே நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறு காங்கிரஸ் சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதனால் இதற்கு பிறகு அமெரிக்க காங்கிரசினுடைய அனுமதியை பெற்றுக் கொள்ளாமல் டொனால்ட் ட்ரம்பினால் தன்னிச்சையாக வெனிசுவேலாவுக்குள்ளே இராணுவ நடவடிக்கைகளையோ தாக்குதல்களையோ மேற்கொள்ள முடியாது. அத்தோடு வெனிசுவேலாவுக்கு அடுத்தபடியாக டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தையும் கியூபாவையும் குறிவைத்துள்ளார். மேற்கு அரைக்கோளத்திலிருந்து ரஷ்யாவையும் சீனாவையும் ஈரானையும் முழுமையாக வெளியேற்றும் திட்டத்திற்கமைவாகவே கிரீன்லாந்தையும் கியூபாவையும் குறிவைத்துள்ளார். மேலும் கிரீன்லாந்தினுடைய அதிகாரிகள் அமெரிக்காவோடு ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு கிரீன்லாந்திலே காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு ஒட்டுமொத்த கிரீன்லாந்தையும் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்து விடுவோம் என டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல்களையும் வெளியிட்டுள்ளார். அதே நேரம் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கு முன்பு கிரீன்லாந்தை பாதுகாப்பதற்கான வேலை திட்டங்களையும் ஐரோப்பிய நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. இதற்கமைவாக பிரித்தானியாவும் பிரான்சும் கிரீன்லாந்திலே நேட்டோ படைகளை குவிக்கப் போவதாகவும் துருப்புக்களை குவிக்கப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கிரீன்லாந்தினுடைய பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக ஜெர்மனி ஐரோப்பிய ஒன்றியத்தில் புதிய முன்மொழிவு ஒன்றை முன்வைக்கப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தோடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு ஆணையாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் வலுக்கட்டாயமாக கிரீன்லாந்தை கைப்பற்றிக் கொண்டால் அது நேட்டோவினுடைய முடிவாகவே இருக்கும். மேலும் இது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான முருகல் நிலைகளையும் அதிகரித்துவிடும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கு பல தடைகள் சவால்கள் இருந்தாலும் இறுதியில் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை முழுமையாக கைப்பற்றிக் கொள்வார் என அதிகளவான அமெரிக்க ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனை பயன்படுத்திய கிரீன்லாந்தை கைப்பற்றிக் கொள்ளப் போகின்றார். அதாவது உக்ரைனை பயன்படுத்திய கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான வியாபாரத்தை மேற்கொள்ளப் போகின்றார். அமெரிக்கா உக்ரைனுக்கு தேவையான முழுமையான ஆதரவை தொடர்ச்சியாக வழங்குவதற்கும் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை வலுப்படுத்துவதற்கும் எல்லா விதமான உதவிகளையும் உக்ரைனுக்கு தொடர்ச்சியாக வழங்குவதற்கும் ஈடாக ஐரோப்பிய ஒன்றியமும் நேட்டோவும் கிரீன்லாந்தை அமெரிக்காவிடம் விற்றுக் கொடுத்து விட வேண்டும். இவ்வாறு நேட்டோ கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு விற்றுக் கொடுத்தால் அமெரிக்கா உக்ரைனுக்கு தேவையான முழுமையான ஆதரவுகளை தொடர்ச்சியாக வழங்கும். ரஷ்யாவுக்கு எதிரான அனைத்து திட்டங்களையும் வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களையும் அமெரிக்கா முழுமையாக மேற்கொள்ளும் என டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனை பயன்படுத்தி கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான வியாபாரத்தையும் முடிக்கப் போகின்றார். தற்போது டொனால்ட் ட்ரம்புக்கும் நேட்டோவுக்கும் இடையில் மறைமுகமாக இந்த வியாபார பேச்சுவார்த்தைகளை நடைபெற்று வருகின்றன. அதே நேரம் அமெரிக்க இராணுவ தலைமை அதிகாரிகளும் அமெரிக்க ஜெனரல்களும் கிரீன்லாந்தை கைப்பற்றக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு ஆதரவை வழங்கவில்லை. கிரீன்லாந்தை கைப்பற்றுவது சட்டவிரோதமான செயல் என்பதனையும் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதனால் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான முருகல் நிலைகள் அதிகரித்துவிடும் என்பதனையும் அமெரிக்க ஜெனரல்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கிரீன்லாந்தை கைப்பற்றக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தினை திசை திருப்புவதற்காக தற்போது அமெரிக்க ஜெனரல்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதல் திட்டங்களை வடிவமைத்து வருகின்றார்கள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான திட்ட வரைபடத்தை சமர்ப்பிக்குமாறு டொனால்ட் ட்ரம்ப் கட்டளையிட்டார். ஆனால் தற்போது அமெரிக்க ஜெனரல்களும் இராணுவ தலைமை அதிகாரிகளும் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக, ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட போரை ஆரம்பிப்பதற்காக ஈரானிய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான திட்டங்களை வரைபடமாக்கி வருகின்றார்கள். இதற்கமைவாக இன்றிரவு குறித்த திட்டங்களையும் வரைபடங்களையும் அமெரிக்க ஜெனரல்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு பாதுகாப்பு சபையில் சமர்ப்பிக்கப் போகின்றார்கள். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து மீது கை வைப்பதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைவர்களும் ஜியோனிச தலைவர்களும் விரும்பவில்லை. தற்போதைய சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றினால் அது ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முருகல் நிலையை அதிகரித்துவிடும். இது மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகவும் மாறிவிடும். எனவே தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைவர்களும் ஜியோனிச தலைவர்களும் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தினை ஒத்திவைப்பதற்கான வேலை திட்டங்களையே முன்னெடுக்கின்றார்கள். மேலும் கிரீன்லாந்துக்கு பதிலாக ஈரானிலே ஆட்சி மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கான ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கான ஆலோசனைகளையும் முன்மொழிவுகளையுமே டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கி வருகின்றார்கள். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹமும் ஒன்றிணைந்து இந்த வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
யெமனின் களத்தில் பல சம்பவங்கள், பல திருப்பு முனைகள் நடைபெற்றுள்ளன. குறித்த வரைபடத்திற்கமைவாக நீல நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் மாத்திரம்தான் அமீரகத்தினுடைய எஸ்டிசி கூட்டுப்படைகளுடைய கட்டுப்பாடு காணப்படுகின்றது. மேலும் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஏடன் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அதிகளவான எஸ்டிசி கூட்டுப்படைகள், அமீரக ஆதரவு கூட்டுப்படைகள், இன்னும் அமீரக ஆதரவு பழங்குடி படைகள் என்பன சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்துள்ளன. ஏற்கனவே ஏடனின் மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான எஸ்டிசி கூட்டுப்படைகள் முழுமையாக சவுதி அரேபியாவின் கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்திருந்தன. மேலும் நேற்றைக்கு முன்தினம் தெற்கு இடைநிலை அரச நிர்வாகம் முழுமையாக கலைக்கப்பட்டிருந்தது. இதனுடைய நிர்வாக கட்டமைப்புகள் முழுமையாக நீக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் எஸ்டிசி கூட்டுப்படைகளுடைய தளபதியான ஐதரு ஜுபைதியும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு தப்பிச் சென்று விட்டார். மேலும் அமீரகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இன்னும் பல முக்கியமான தளபதிகளும் தலைவர்களும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு தப்பிச் சென்று விட்டார்கள். இப்படியான நிலைமையிலேயே ஏடன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கூட்டுப்படைகள் அனைத்தும் தற்போது சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்துள்ளன. அதே நேரம் ஏடன் பிரதேசத்திலே அமீரகத்திற்கு ஆதரவாக ஐதரு ஜுபைதிக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றிருந்தன. அமீரகத்தை ஆதரிக்கக்கூடிய சில அரபு பழங்குடி குழுக்களே சவுதி அரேபியாவுக்கு எதிராகவும் அமீரகத்திற்கு ஆதரவாகவும் இந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தன. இருப்பினும் இந்த ஆர்ப்பாட்டங்களும் முழுமையாக முடக்கப்பட்டு சவுதி அரேபிய கூட்டுப்படைகளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதனால் தற்போது யெமனினுடைய கள வரைபடமானது மாறியுள்ளது. சிவப்பு நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளின் கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரப்பட்டுள்ளது. பச்சை நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் யெமன் ஹவுதி இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றது. மேலும் தற்போதைய நிலைமைகளுக்கு அமைவாக யெமனினுடைய மூன்றில் இரண்டு பிரதேசங்களை சவுதி அரேபியாவே முழுமையாக கட்டுப்படுத்துகின்றது. யெமனினுடைய மூலோபாய பிரதேசங்களான ஹுதைதா துறைமுகம் மற்றும் செங்கடலை அண்டிய பிரதேசங்கள் அனைத்தும் யெமன் ஹவுதி இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. அத்தோடு ஹதர்மௌத் பிரதேசத்திற்கான ஆளுநர் சாலேம் அல் கன்பாஷி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஏடன் பிரதேசத்திலே சவுதி அரேபிய ஆதரவு கூட்டுப்படைகளை நிலைநிறுத்தவும் சவுதி அரேபிய ஆதரவு பெற்ற தேசிய கேடயத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒற்றை படையை உருவாக்குவதற்குமான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இதற்கமைவாக ஏடன் பிரதேசத்திலும் யெமனினுடைய தெற்கு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய எஸ்டிசி கூட்டுப்படைகள் சவுதி அரேபிய ஆதரவு பெற்ற கேடய படைகளோடு ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த ஒற்றை கூட்டுப்படையாக மாறுவார்கள். மேலும் இவை தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் ரியாதிலே வருகின்ற வாரங்களில் நடைபெறும் என்றும் ஹதர்மௌத்துக்கான ஆளுநர் தெரிவித்துள்ளார். அதாவது யெமனின் தெற்கு பிரதேசத்திலே அமீரகத்திற்கு ஆதரவாக இருந்த எஸ்டிசி கூட்டுப்படைகள் அனைத்தும் சவுதி அரேபியாவின் கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்திருப்பதனால் இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து சவுதி அரேபிய ஆதரவு பெற்ற ஒரு தனியான ஒற்றை கூட்டுப்படையை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களையே ஆரம்பித்துள்ளார்கள். மேலும் அனைத்து பிரதேசங்களையும் ஒன்றிணைத்து ஒரு தனியான அரசு நிர்வாகத்தை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களையும் சவுதி அரேபியா மேற்கொள்ளப் போகின்றது. அத்தோடு யெமன் ஹவுதிகளுக்கு எதிரான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பது தொடர்பாகவும் ரியாதிலே அவசர மாநாடுகள் நடைபெறப் போகின்றன.
தற்போது அமீரகத்தினுடைய கூட்டுப்படைகளும் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்திருப்பதனால் அனைவரும் ஒன்றிணைந்து யெமன் ஹவுதிகளுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கான வேலை திட்டங்களையும் பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் நேற்று மாலை சவுதி அரேபியாவினுடைய படைகள் யெமனினுடைய வடக்கு எல்லை பிரதேசமான சதா எல்லை பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய யெமன் ஹவுதிகளுக்கு எதிரான பீரங்கி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக யெமன் ஹவுதி இராணுவத்தினரும் உச்ச பீரங்கி தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அடிமைகளான சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையிலான முருகல் நிலைகள் உச்சக்கட்டத்தினை அடைந்திருப்பதாகவும் மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையில் மிகப்பெரிய விரிவான மோதல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் தொடர்ச்சியான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அதாவது யெமனின் களத்திலே ஐக்கிய அரபு அமீரகம் சவுதி அரேபியாவுக்கு எதிராக நடந்து கொண்டதை தொடர்ந்தே சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையிலான மோதல்கள் விரிவடைந்திருப்பதாகவும் இதனால் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக இராஜதந்திர தொடர்புகளை அதிகப்படுத்துவதற்காக சவுதி அரேபியாவுக்குள்ளே களமிறங்கிய ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பிரதிநிதிகளையும் சவுதி அரேபிய தலைமைகள் துரத்தி விட்டதாகவும் இவர்களோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள தேவையில்லை என அறிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பிலே ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இராணுவ விமானங்கள் பயணிக்க கூடாது என சவுதி அரேபியா தடைகளையும் விதித்துள்ளது. மேலும் இதற்கமைவாக தற்போது சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பை ஐக்கிய அரபு அமீரகம் பயன்படுத்துவதில்லை. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அனைத்து இராணுவ விமானங்களும் மிக முக்கியமான விமானங்களும் ஓமான் வழியாகவே பயணிக்கின்றன. குறித்த வரைபடத்தின் மூலமாக இதனை உங்களுக்கு தெளிவாக அவதானிக்கலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இராணுவ சரக்கு விமானங்கள் மற்றும் இன்னும் மிக முக்கியமான பிரதிநிதிகளுடைய விமானங்களும் ஓமான் வழியாகவே ஆப்பிரிக்காவை நோக்கி பயணிக்கின்றன. செங்கடல் பிரதேசம் வழியாகவும் சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பு வழியாகவும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய விமானங்கள் தற்போது முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு சோமாலியாவினுடைய ஜனாதிபதியும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிரான தடைகளை பிறப்பித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் இதற்கு பிறகு சோமாலியாவினுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது, ஐக்கிய அரபு அமீரகத்துடனான உறவுகளை நாங்கள் முழுமையாக முறித்துக் கொள்கின்றோம், சோமாலியாவுக்குள்ளே ஐக்கிய அரபு அமீரகத்தின் எந்த பிரதிநிதிகளும் நுழையக்கூடாது என சோமாலியாவினுடைய ஜனாதிபதி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிரான தடை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அதாவது சோமாலியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் ஐக்கிய அரபு அமீரகமே வழங்கி வருகின்றது. குறித்த வரைபடத்தில் உங்களுக்கு சோமாலியாவானது பிரிவினைவாதிகளினால் இரண்டு பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டிருப்பதனை அவதானிக்கலாம். அதாவது சோமாலியாவானது பிரிவினைவாதிகளினால் சோமாலிலாந்து என்கின்ற பிரதேசமாகவும் பண்ட்லாண்ட் என்கின்ற பிரதேசமாகவும் பிரிந்துள்ளது. மேலும் சோமாலிலாண்டுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் பண்ட்லாண்டுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் ஐக்கிய அரபு அமீரகமே வழங்குகின்றது. அது மட்டுமல்லாமல் பண்ட்லாண்ட் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பொசாசோ விமான நிலையத்தையும் ஐக்கிய அரபு அமீரகமே கட்டுப்படுத்துகின்றது. குறித்த பொசாசோ விமானத்தின் மூலமாகவே சூடானில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஃப் படைகளுக்கு தேவையான அதிகளவான ஆயுத பரிமாற்றத்தையும் ஐக்கிய அரபு அமீரகம் மேற்கொள்கின்றது.
மேலும் சோமாலிலாந்து பிரதேசத்திலும் ஐக்கிய அரபு அமீரகம் இராணுவ கட்டளை தளங்களையும் அமைத்துள்ளது. மேலும் இதனோடு சேர்த்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் சோமாலிலாந்து பிரதேசத்திலே இராணுவ கட்டளை தளங்களை அமைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் சோமாலிலாந்து பிரதேசத்தினை ஐக்கிய அரபு அமீரகமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அங்கீகரித்து விட்டன. இன்னும் ஓரிரண்டு வாரங்களுக்குள்ளே அமெரிக்காவும் சோமாலிலாந்து பிரதேசத்தினை அங்கீகரித்துவிடும். இதைத் தொடர்ந்து பண்ட்லாந்து பிரதேசத்தையும் ஐக்கிய அரபு அமீரகமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அங்கீகரித்துவிடும். எனவே இப்படியான நிலைமையில் தான் தற்போது சோமாலியாவினுடைய ஜனாதிபதி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிரான தடை உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளார். அத்தோடு சோமாலியாவினுடைய ஜனாதிபதி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தடை உத்தரவுகள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சவாலானதாகும். இருப்பினும் பண்ட்லாந்து பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பிரிவினைவாத தலைவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளார்கள். பண்ட்லாண்டினுடைய வான்பரப்பை பயன்படுத்துவதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை என பண்ட்லாண்டினுடைய பிரிவினைவாத தலைவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதே போன்று சோமாலிலாண்டினுடைய பிரிவினைவாத தலைவர்களும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதனால் சோமாலியாவினுடைய பண்ட்லாந்து மற்றும் சோமாலிலாந்து பிரதேசங்களை ஐக்கிய அரபு அமீரகம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும். சோமாலியாவினுடைய வான்பரப்பை மாத்திரமே ஐக்கிய அரபு அமீரகம் பயன்படுத்தாது. இப்படியான நிலைமையில் சோமாலியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் சவுதி அரேபியாவிடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். யெமனின் களத்திலே எவ்வாறு அமீரகத்தினுடைய கூலிப்படைகளுக்கு எதிராக சவுதி அரேபியா தாக்குதல்களை மேற்கொண்டதோ, யெமனுக்குள் களமிறங்கி சவுதி அரேபியா எவ்வாறான வேலை திட்டங்களை மேற்கொண்டதோ, அதே போன்று சவுதி அரேபியா சோமாலியாவுக்குள்ளும் முழுமையாக களமிறங்க வேண்டும். சோமாலிலாந்துக்கு எதிராகவும் பண்ட்லாண்டுக்கு எதிராகவும் சவுதி அரேபியா இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான முழுமையான ஆதரவையும் நாங்கள் வழங்குகின்றோம். சோமாலியாவுக்குள்ளே சவுதி அரேபியாவினுடைய இராணுவம் களமிறங்குவதற்கான எல்லா விதமான உத்தரவுகளையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என சோமாலியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதற்கான எந்தவிதமான பதில்களையும் சவுதி அரேபியாவினுடைய தலைமைகள் வழங்கவில்லை. ஏனென்றால் சவுதி அரேபியாவினுடைய நெருங்கிய நண்பர்களான அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புமே சோமாலிலாண்டில் இருக்கின்றார்கள். தன்னுடைய முதலாளிக்கு எதிராக செயற்படுவதற்கு சவுதி அரேபியா விரும்பவில்லை. இதனாலேயே சோமாலிய பாதுகாப்பு அமைச்சருடைய கோரிக்கைகளுக்கு சவுதி அரேபியா எந்தவிதமான பதில்களையும் தெரிவிக்கவில்லை. அத்தோடு அடிமைகளான சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் ஏன் இவ்வாறு மோதல்கள் விரிவடைந்துள்ளது, முருகல் நிலைகள் அதிகரித்துள்ளது, இதற்கான காரணங்கள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். அதாவது மத்திய கிழக்கிலே அமெரிக்காவினுடைய நெருங்கிய நண்பனாக, ஜியோனிச தலைவர்களுடைய நெருங்கிய நண்பனாக, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நெருங்கிய நண்பனாக சவுதி அரேபியா தான் இருக்க வேண்டும் என்பதனையே சவுதி அரேபியா விரும்புகின்றது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கான பல வேலை திட்டங்களையும் பொருளாதார நடவடிக்கைகளையும் சவுதி அரேபியா மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றது. மேலும் சவுதி அரேபியாவிலே முதலீடுகள் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் அமெரிக்க தலைவர்களுக்கும் ஜியோனிச தலைவர்களுக்கும் சவுதி அரேபியாவே நெருங்கிய நண்பராக இருக்க வேண்டும். மேலும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆப்ரஹாம் உடன்படிக்கையில் இணைந்து கொண்டிருப்பதனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜியோனிச தலைவர்களுடைய நிறுவனங்கள் அதிகளவான முதலீடுகளை ஐக்கிய அரபு அமீரகத்திலேயே மேற்கொள்கின்றார்கள். எனவே இந்த நிலைமைகள் மாறி ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ஆதிக்கம் குறைந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜியோனிச தலைவர்கள் அனைவரும் சவுதி அரேபியாவிலேயே முதலீடு செய்ய வேண்டும். நேரடியாகவும் தெளிவாகவும் குறிப்பிடுவதாக இருந்தால் மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஜியோனிசத்தினுடைய அடிமைகளில் ஒரு சிறந்த அடிமையாக, முன்னுரிமை வழங்கப்பட வேண்டிய அடிமையாக, தலைமை அடிமையாக சவுதி அரேபியா தான் இருக்க வேண்டும் என சவுதி அரேபிய அடிமை தலைமைகள் விரும்புகின்றார்கள். அடிமைகளுக்கெல்லாம் தலைமை அடிமையாக இருக்க வேண்டும் என்பதனையே சவுதி அரேபியா விரும்புகின்றது. இதனாலேயே தற்போது சவுதி அரேபிய அடிமைகளுக்கும் ஐக்கிய அரபு அமீரக அடிமைகளுக்கும் இடையில் மோதல்கள் வெடித்துள்ளன. இந்த அடிமைகளுக்கு இடையிலான மோதலில் வெற்றி பெறுபவரே மத்திய கிழக்கிற்கான தலைமை அடிமை என்கின்ற மிகப்பெரிய கௌரவத்தையும் பெற்றுக் கொள்வார். எனவே இந்த அடிமைகளுக்கு இடையிலான மோதல்களை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சவுதி அரேபியா மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராக மோதல்களை விரிவுபடுத்தி இருப்பது ஜியோனிசத்திற்கு எதிராகவோ அமெரிக்காவுக்கு எதிராகவோ ஜியோனிச தலைவர்களுக்கு எதிராகவோ மோதல்களை விரிவுபடுத்துவதற்காக அல்ல. மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே ஜியோனிசத்திற்கு எதிராக செயற்படுவதற்காக ஐக்கிய அரபு அமீரகத்தை சவுதி அரேபியா பகைத்துக் கொள்ளவில்லை. மேலும் ஜியோனிச தலைவர்களுக்கு எதிராக சவுதி அரேபியா ஒரு பொழுதும் எந்தவிதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாது. ஏனென்றால் சவுதி அரேபியாவினுடைய தலைவர்கள் ஜியோனிச முஸ்லிம்களாகவே இருக்கின்றார்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய தலைவர்களும் ஜியோனிச முஸ்லிம்களாகவே இருக்கின்றார்கள். மேலும் இந்த அடிமை ஜியோனிச முஸ்லிம்களில் யார் சிறந்த ஜியோனிச அடிமை முஸ்லிம் என்பதனை நிரூபிப்பதற்காகவே தற்போதைய மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. அத்தோடு இவை தொடர்பாக யமன் அன்சாருல்லாவினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் முகமது அல் புகாத்தி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யமன் மக்களுடைய வரலாற்று எதிரியாக சவுதி அரேபியாவே காணப்படுகின்றது. மேலாதிக்கத்தை நோக்கமாக கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகத்தை விட சவுதி அரேபியாவினுடைய கொள்கைகளே, ஜியோனிசத்திற்கு ஆதரவான சவுதி அரேபியாவினுடைய கொள்கைகளே யமனுக்கு மிகவும் ஆபத்தானதாகும். ஏனென்றால் சவுதி அரேபியா மத போர்வையில் ஜியோனிச ஆக்கிரமிப்பின் திட்டங்களுக்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்துகின்றது. இதனால் நாங்கள் யமன் மண்ணிலிருந்து சவுதி அரேபியாவை முழுமையாக விரட்டி அடிப்போம். ஜியோனிச திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய சவுதி அரேபியாவினுடைய கொள்கைகளை யமன் மண்ணிலிருந்து முழுமையாக வெளியேற்றுவதற்கே நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மேலும் நிச்சயமாக சவுதி அரேபியாவினுடைய ஜியோனிச திட்டங்கள் யமன் மக்களிடத்திலே செல்லுபடியாகாது என யமன் அன்சாருல்லாவினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் முகமது அல் புகாத்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன்.